வணக்கம். இங்கிலாந்து நாட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் குளோபல் ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் உலக நடனத் திருவிழா கோவையில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நேற்று நடைபெற்றது. இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு நாடுகளில் இதன் இயக்குநர்களான செல்லத்துரை பிரதீப் குமார் மற்றும் தேவி பிரசாத் அவர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் கத்தாரிலிருந்து சென்ற we do நடனக் குழுவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களைச் சேர்ந்த மேத சதலவாடா, நேத்ர முகுந்தினி, சான்விகா, மிருத்திகா சுமன், ஜெயஸ்ரீ, ஜுனா ஹாரிட், ஜோஷினா கிளாரின், காவ்யா, ஸ்ருஷ்டி ஸ்வரூப், ஸ்ருதி சரவணன், லக்ஷிதா சரவணன், யாழினி செல்வம், தக்ஷன்யா இளங்கோ போன்ற மாணவியர்கள் தங்களுடைய சிறப்பான பங்களிப்பினை திறமையாக வெளிப்படுத்தியதன் மூலம் கத்தார் வாழ் இந்தியர்களின் பெருமையை பறைசாற்றினர். இந்த திருவிழாவில் நடன பாடப்பிரிவை வெற்றிகரமாக முடித்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் பட்டமளிப்பு விழாவும் இத்திட்டத்தில் பங்கேற்ற எழுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் America, Australia, Switzerland, Oman, Qatar போன்ற உலகின் பல பகுதிகளில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். கத்தார் வீட்டு நடனக்குழுவின் ஆசானாகிய திரு வெங்கட் பிரபு தங்களின் மாணவர்களின் திறமையை மேம்படுத்த எடுக்கும் முயற்சிகளில் ஒன்றாக இதில் பங்களித்ததை கூறுகின்றார். இது போன்ற முயற்சிகளுக்கு பெற்றோர்கள் தரும் ஆதரவும் மிக பாராட்டக்குரிய ஒன்றாகும்.
Global Arts Academy Arts and Culture U K அவங்க நடத்துகிற Global Dance Festival twenty twenty four கோயம்புத்தூர்ல மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதுல நம்மளுடைய தோஹா கத்தாருடைய we do dance டீமோட டான்சர்ஸ் கிட்ஸ் இங்க வந்து குழந்தைங்க இங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்தது குளோபல் ஆர்ட்ஸ் அகாடமிக்கு எங்க மிகப்பெரிய நன்றி.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.